ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு சாட்டர்டேங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க கோலம் போட்டிருக்கேன். என்ன கோலம் பார்த்தீங்கன்னா, ஏழு புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி நாலில் முடிகிற மாதிரி இது ஒரு சந்து புள்ளி கோலம் தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் க்ரீன் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப க்யூட்டாக சின்னதாக அழகாக இருக்கும். எண்ட் ஆஃப் the video வரைக்கும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டைமை ஒதுக்கி வீடியோஸை பார்த்து லைக் கொடுத்து, அண்ட் சிலர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக லைக் கொடுத்து அண்ட் ரெகுலராக கமெண்ட்டும் பண்ணிட்டு வர்றீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. அவங்களோட பேரெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கோலத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே கதையும் கேளுங்க. இன்னைக்கும் ஒரு குட்டி கதை தான். ஒரு அப்பாவும் பையனும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு ஆகுது. பையன் வந்து ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துட்டு ஜன்னல் ஓரத்தில் வர எல்லா காட்சிகளையும் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணி அப்பா கிட்ட சொல்லிகிட்டே வரான். அப்பா, மரம் எல்லாம் ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்குப்பா. மலையெல்லாம் பாருங்களேன் பச்சை பசேல்னு தெரியுது. குரங்கு இங்கே அங்கே தாவுது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லு. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரான். பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பையனை பார்க்கும்போது என்னமோ வளர்ந்த மாதிரி இருக்கான், ஆனால் சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை லூஸாக இருப்பானோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு லேடி வந்து அவங்க ஹஸ்பண்ட் காதில் போயிட்டு அவனை கிண்டல் அடிக்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. உடனே அப்பா அதை பார்த்துடுறாரு. அந்த லேடி வந்து கவர் பண்ணுறதுக்காக அந்த அப்பா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பையனை ஏதாவது டாக்டர் கிட்ட காமிக்கலாம்ல, அவனுக்கு வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி தெரியுது, அதாவது டாக்டர் கிட்ட நீங்கள் காமிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு. வந்து இப்போ தாங்க நாங்கள் டாக்டரை பார்த்துட்டு வரோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பையனுக்கு கண் ஆப்ரேஷன் நடந்து இப்போ தான் கண் பார்வை கிடச்சிருக்கு. முதல் முறையாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி எங்கள் ஊருக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால தான் பையன் அப்படி இருக்கான் அப்படி பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பையனை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காம முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்காம நம்ம தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்காம தப்பாக பேசுறது ரொம்ப தப்பு. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. இது போல் கதையும் கோலமும் பார்க்க கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.